இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நா. மயில்வேல். நான் செங்கற்பட்டு மாவட்டம் தென்மேல்பாக்கம் கிராமத்திலிருந்து வருகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கப் அறக்கட்டளை நிறுவனர். நிறைய பேருக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஏழை குழந்தைகளுக்கு கல்வி அவங்களுக்கு முதல் படியாக தேவைன்றதை அதை ஒரு ஒரு சேலஞ்சாக எடுத்து நாங்கள் செய்துக்கிட்டு வரோம். நாங்கள் செங்கல்பட்டு மாவட்ட தலைவராக இந்த தமிழ் கூட்டமைப்பில் நான் பங்கு பெறுறேன். இதை தமிழை வளர்க்கணும் அப்படின்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இணைஞ்சு இவங்க கூட செயல்படுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
செயலாளராக பொறுப்பேற்றுள்ளேன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி திருப்போரூரில் தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வருகின்றேன். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமையினுடைய மகளிர் தலைவியாகவும் இருக்கின்றேன். நானும் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளேன். இந்த மாநாட்டிலும் பணியாற்றுவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அழகுக்காக கண்ணாடி போடல, கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால கண்ணாடி போட்டிருக்கேன். அதை முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன். எழில் சோமையாவுடைய கரங்களால் கொட்டப்பட்ட கவி குழந்தை என்று அழைக்கப்படுபவள். என்னுடைய பெயர் பாக்கியலட்சுமி. ஈசிஆரில் உள்ள நெம்மேலி ஈசிஆரில் உள்ள அரசு கலை மற்றும் 40 கவியரங்கள், 45 கருத்தரங்குகள், 48 விருதுகள் பெற்றிருக்கிறேன். சிறப்பாக கலைமணி விருது, மனிதநேயர் விருது, ஆசிரியர் சிகரம் விருது, நோபல் சாதனை விருதால 2 விருதுகள் பெற்றிருக்கிறேன். 2 புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றேன். எங்களுடைய சமூகத்தில், சமூகம் என்று சொல்ல வேண்டாம், எங்களுடைய குடும்பத்தில் பெண்கள் வெளியிலே வரக்கூடாது, வர முடியாது. என்னுடைய கணவரின் மூலமாக, அவருடைய நண்பரின் மூலமாக தான் ஆவடி சோமு பொன்னுசாமி ஐயா எனக்கு அறிமுகமானாங்க. அவர்கள் மூலமாகத்தான் நான் கவிதை எழுத ஆரம்பித்தேன். அவர்கள் மூலமாகத்தான் நான் வெளியவே வந்தேன் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதன் பிறகுதான் 2 கவிதை புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றேன். ஐயாவுடைய சொற்கு ஏற்ற மாதிரி பூந்தளிர் மன்றம் அப்படிங்கிற ஒரு கலை மன்றத்தை உருவாக்கி கடந்த 3 ஆண்டுகளாக கல்லூரியில் உள்ள திறமை வாய்ந்த மாணவர்களை நான் வெளியில் அழைத்து சென்று அவர்களுக்கு பல நிகழ்ச்சிகளில் கலந்து பல பரிசுகளை பெறுவதற்கு பணியாற்றி வருகின்றேன். என்னுடைய மாணவி 2 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களும் கவிதை வாசிப்பார்கள் என்று. உமா மகேஸ்வரி அவங்க பேர். எனக்கு இந்த